இருங்க, சொல்லும் போது சொல்லுங்க. ஐயே பாப்பா, ஆய் பழக்கம் பண்ணாதீங்க. ஆய் பழக்கம்லாம் பண்ணாதீங்க. நேரா எந்திரிச்சு உட்காருங்க.
எந்திரிச்சு
எந்திரிங்கப்பா ஃபர்ஸ்ட்டு. பாப்பா குட்டியே, எழுந்து உட்காருங்க.
சரி, எந்திரிச்சு உட்காந்து சொல்லுங்க. அப்பா புரிய மாட்டேங்குது. அப்படி உட்காருங்க, சோத்து சாஞ்சு உட்காந்துங்க.
எழுந்திரிங்க. ஹாய் சொல்லுங்க. Hi friends. Hi.
கதை சொல்றேன் நீங்க.
கொஞ்சம் சல்லு மேலே அந்த பக்கமாக தள்ளி உட்காருங்க. நேரா உட்காருங்க பாப்பு.
கதை சொல்லுங்க, கதை சொல்லுங்க.
ஆ, ஹாய் சொல்லுங்க அம்மா. எந்திரிச்சு நேரா உட்காந்து சொல்லுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க.
ஆள் வந்துட்டாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க.
சொல்லுங்க, கதை சொல்றேன். நீங்களே கதை சொல்லுங்க. எல்லாத்துக்கும் கதை சொல்லுங்க.
போயிட்டாங்க, போயிட்டாங்க.
அது வந்து அடி வலிக்குது.
சப்புன்னு அரைங்க ஒரு. பாப்பா எந்திரிச்சு உட்காந்து பேசுங்கம்மா.
கதை சொல்லுங்க.
இந்தா ஒரு கதை சொல்லுவீங்கல்ல, அந்த கதை எப்படின்னு சொல்லுங்க. ஒரு வீட்டில் அந்த ஹாய் சொல்லுங்க பாப்பு. ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க.
கதை.
எந்திரிச்சு நேரா உட்காந்து சொல்லுங்க. ஒரு கதை சொல்லுங்க பாப்பு. ஆ, டாக்டர் எந்திரிங்க.
சரி போங்க, டாக்டருக்கு ஊசி போடுங்க.
டாக்டர் ஊசி போடுங்க. எந்திரிங்க.
அப்பா ஒரு ஊசி போடுங்க. இந்தா காதுல மாட்டிக்கு.
ம். பாப்பா ஹாய் சொல்லுங்க.
அப்பாவுக்கு வச்சு பாருங்க. ம்.
போட்டு விடுங்க சொல்லுங்க. அப்பா. ம்.
என்ன செய்யுது?
நேரா உட்காருங்க.
ஊசி எங்க போட போறீங்க?
பாப்பா ஹாய் சொல்லுங்க. பாப்பு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்க. இங்கே பார்த்து சொல்லுங்க. சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க. நேரா உட்காருங்க.
கையில போடுங்க, கால்ல எல்லாம் போடுங்க.
சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க. ஹாய் சொல்லுங்க. சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க.
மாத்திரை கொடுங்க.
இங்கே பாருங்க.
மாத்திரை எங்க? எடுங்க, மாத்திரை எடுங்க.
ஊசி போட்டு விளையாடுறீங்களா? ஏன் பாப்பா? ஹாய் சொல்லுங்கடா. சேனலை இங்கே பாருங்க.
மாத்திரை எடுக்க முடியல.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
அவங்ககிட்ட கொடுத்து சொல்லுங்க.
சரி, எடுத்துக்கலாம்.
சரி, கண்ணாடி போட்டுக்கோங்க, கொடுங்க, கண்ணாடி போட்டுக்கோங்க.
இங்க பாருங்க. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க சொல்லுங்க. பாப்பு சொல்லுடாமோ.
அங்க பாரு அம்மா.
என்ன கண்ணாடி ஓட்டையா இருக்கு? கண்ணாடியில எங்க கிளாஸ காணோம்?
சரி, கதை சொல்லுங்க. கதை சொல்றேன் நீங்களா? கதை சொல்லுங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. சொல்லுங்க இப்ப ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லுங்க. எங்க சேனல் எல்லாம் சப்போர்ட். இங்க பாருங்கம்மோ.
அம்மா, கதை சொல்லு.
சொல்லுடா.
ஆ,
இங்க பாருங்க, ஹாய் சொல்லுங்க.
போதும், எனக்கு ஊசி போதும்.
பாப்பு. பாப்பு, இங்க பாருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுங்க தங்கம்.
அம்மா கூப்பிடுறேன்.
சொல்லி கொடுங்கங்க.
சரி, அங்க ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லுங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்களுக்கு ஊசி போடணுமா கேளு. உங்களுக்கு ஊசி போடணுமா கேளு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க.
உங்களுக்குலாம் ஊசி போடணுமா கேளுங்க. யாருக்கெல்லாம் உடம்பு?
உங்களுக்கெல்லாம் ஊசி போடணுமான்னு கேளுங்க. அப்பா உட்காந்து சொல்லுங்க, கேளுங்க.
அப்பாடி. சரி, இந்த இதை எடுங்க. இந்தாங்க, இதை காதில் மாட்டி பாருங்க. இந்தாங்க கத்திரிக்கோல், கையை கட் பண்ணுங்க. உங்களை கட் பண்ணுங்க.
டேப்லெட் கட் பண்ணுங்க.
ஒரு மூக்கு மூக்கு.
இங்க பாருங்க, ஹாய் சொல்லுங்க பாப்பு. பாப்பா இங்க பாருங்க, எல்லாரும் சொல்லுங்க, எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, அப்பதான் எனக்கு தெரியும் யாருன்னு சொல்லுங்க. பாப்பு, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுங்க தங்கம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லுங்க.
எங்க வச்சு பார்க்கணும்? இங்க வைக்கணும்.
பாப்பு குட்டியே.
நீங்க என்ன ஆக போறீங்க படிச்சு?
நான் பிபி அப்பாவோட பிடி.
சரி, ஒரு கதை சொல்லுங்க. அப்படியே ஒரு கதை சொல்லுங்க, கேட்டுருவோம். ஒரு கதை சொல்லுங்க. கதை சொல்லுங்க. என்ன செய்யுது எனக்கு? காய்ச்சல் அடிக்குதா?
ஆமா.
ஏன்? மாத்திரை கொடுங்க. உங்க புடிங்கிருச்சு. மாத்திரை எடுங்க. இந்தாங்க மாத்திரை. சரி, எப்ப சாப்பிடணும் மாத்திரை?
பாப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க பாப்பா.
ஆ,
காசு.
ஸ்நாக்ஸ் போடணுமா?
ஆசு ஆசு.
காசு கொடுக்கணுமா?
ஆமா.
காசு கொடுத்தா மாத்திரை கொடுப்பீங்களா?
ஆமா.
ஏன் என்கிட்ட காசு இல்லையேப்பா, காசு எடுத்துட்டு வரல. நாளைக்கு தரவா?
ஆ.
எத்தனை மாத்திரை கொடுப்பீங்க?
இந்த வார்த்தை தான்.
ரெண்டு மாத்திரையா கொடுங்க.
இந்தாங்க.
எப்படி சாப்பிடணும் மாத்திரையா?
வச்சு சாப்பிடணும்.
பிச்சு எப்படி? தண்ணி சாப்பிட்டு சாப்பிடணுமா? தண்ணி சாப்பிடாம சாப்பிடணுமா?
தண்ணி குடிச்சு தான் சாப்பிடணும்.
தண்ணி குடிச்சு தான் சாப்பிடணுமா?
ஆமா.
எங்க சாப்பிட்டு காமிங்க. அப்படி சாப்பிடணுமா மாத்திரையா?
ஆமா.
மென்று சாப்பிடணுமா? அப்படியே முழுங்கணுமா?
முழுங்கணும்.
முழுங்கணுமா? நீங்க மாத்திரை சாப்பிட்ருக்கீங்களா?
ஆ, சாப்பிட்டோம்.
டானிக்கா?
தாத்தியா நானா.
அது ஊசி இல்லை, அப்புறம் உங்களுக்கு ஒரு ஊசி போடுவோம். உங்களுக்கு உடம்பு கொஞ்சம்.
ம்.
சரி, அம்மா என்ன சொல்றாங்க? அம்மா பாருங்க.
எல்லா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க சேனலுன்னு சொல்லுங்க. எல்லாருமே பண்றாங்க, பண்ணுங்கன்னு சொல்லுங்க.
சரி சரி, ஒரு டைம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்க. சொல்லு.
தாத்தா தானு.
மாட்டி விட்டுருவோமா?
பேசுங்க பாப்பு.
பேசுங்க. அங்கே ஒரு கதை சொல்லுங்க எல்லாத்துக்கும்.
பாப்பா.
சொல்ல இல்லைன்னா விளையாட வர மாட்டேன்ப்பா.
ஆ.
ஒரு கதை சொல்லுங்க, அப்புறம் விளையாட வருவேன்.
போனாமா?
ம்.
Okay, sweet.
நீங்கள் படிச்சு என்ன ஆக போறீங்க?
சரி, டாக்டர் செட்டை கொடுங்க. டான்ஸ் ஆடுங்க. கதை சொல்ல பாருங்க.
சரி, அம்மாவுக்கு விளையாட வரணுமா? கொடுங்க, அம்மாட்ட கொடுத்துருவோம். அம்மாவுக்கு விளையாட வரணுமாம்மா? நீங்கள் விளையாடுங்க. வாங்க அத்தை, எங்க இருங்க? எங்க இருங்க? அத்தை வீட்டில் விளையாடுவோம். சரி, எனக்கு போதும். எனக்கு உடம்பு சரியாயிடுச்சு, மாத்திரை போட்டாச்சு, நீ விட்டுருங்க போதும்.
இந்தா உங்க சித்தி வந்திருக்கா அவ்வளவாப்பா. உங்க சித்தி ஹாய் அனுப்புறா. ஹாய் சொல்லு உங்க சித்திக்கு. உக்காந்துக்கோ போ. உக்காந்துக்கோங்க. உக்காந்து ஹாய் சித்தி சொல்லுங்க. போங்க. சாப்பிட்டீங்களா? எங்க சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீ என்ன செஞ்சீங்க?
என்னாச்சு?
என்ன?
அப்பா அடிப்பீங்களா?
இல்ல அது
பாப்பா ஹாய் சொல்லுங்க.
அப்பா அடிக்க மாட்டீங்களா?
சாப்பிட்டாச்சுன்னு அனுப்பியிருக்காங்க. இங்க பாருங்க. நீ இங்க பாரு பாப்பு.
அதனாலதான் அம்மாட்ட கொடுங்க.
நானும் சாப்பிட்டேன் சொல்லுங்க.
அப்பா நாளைக்கு பசங்க வச்சு ஒட்டிடுவோம். கொடுங்க அம்மா, அம்மாட்ட கொடுங்க.
பாப்பு இங்க பாருங்க, சாப்பிட்டியான்னு அனுப்பியிருக்கிறாங்க, கேக்குறாங்க.
வாங்க நம்ம விளாடுவோம். பாருங்க, கண்ணமுடி விளாடுவோம்.
சாப்பிட்டேன்னு சொல்லுங்க.
அங்க சொல்லுங்க, அங்க சொல்லுங்க.
சாப்பிட்டேன் நானு சொல்லுங்க.
அப்பா இது சொன்னது சொல்லு.
என்னாச்சு? சரி நீ உட்காருங்க.
நான் சொல்றேன். இங்க இங்க வா, இங்க வா, இங்க வா, நான் சொல்றேன். இங்க வா, உட்கார சொல்லுவோம். கை எப்படி வைங்க. கும்மா குத்து குத்துருங்க. உட்காந்து உட்காந்து குத்துங்க. உட்காருங்க, உட்காருங்க.
உட்காந்து விளையாடுமா.
குத்துங்க.
இந்த ஹாய் சொல்லுங்க அம்மோ. பாப்பு இங்க பாருங்க.
அங்க பார்த்து சொல்லுங்க. ஒரு டைம் சொல்லிடுங்க.
ஹாய், எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்க.
ஒரு டைம் ஹாய் சொல்லிடுங்க.
ஒரு டைம் சொல்லுங்க.
சரி, நானு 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 கை கட்டுங்க.
ஒரு டைம் சொல்லுங்க பாப்பா.
இங்கே பாரு.
இங்க இருங்க, நம்ம பாப்பாவை கேக்குறாங்க, அகல்யா பாப்பா எங்கன்னு. பாப்பா தூங்குறாங்க சொல்லுங்க.
நீ காமி, உனக்கு மாத்திரை போடுவோம்.
பாப்பு.
நீங்க எங்க போட்டீங்க? ஒரு குட்டி கதை சொல்றீங்க நீங்களா? கதை சொல்லுங்க, அப்பனா மாத்திரை சாப்பிடுவேன். கதை சொல்ல மாத்திரை சாப்பிட்றேன். நீ கதை சொன்னாதான் நான் சொல்லுவேன். கதை சொல்லு.
பாப்பு ஹாய் சொல்லுங்க அம்மா.
அவங்க அம்மா உனக்கு இது வாங்கிட்டு வந்து கொடுத்ததே தப்புன்னு வச்சுக்கோ.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
நீ செய்யற சட்டைக்கு சொல்லு. அம்மா என்னமோ கேட்குறாங்க பாரு.
எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்க. பாப்பு.
உங்க கூட உனக்கு போட ஊசி ஊசி உனக்கு போடும். வலிக்கும் உனக்கு மாத்திரை.
பாப்பா நான் சொல்றதை செய்யுங்க அம்மோ.
போடு.
என்ன? பாப்பு ஹாய் சொல்லுங்க.
சொல்லுங்க, ஒரு டைம் சொல்லிருங்க, ஒரு டைம் சொல்லுங்க.
இங்க இருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க.
சொல்லு.
நீங்க பாருங்க அம்மோ, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க சொல்லுப்பா.
சரி, நான் ஊசி போடணும். ஒரு டைம் ஆய் சொல்லிடு. இல்லைன்னா நாளைக்கு ஊசி போடணும்.
எங்க சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்க அம்மோ.
தோத்து வருது ஆமா.
நான் ஒரு ஆள் தம்பி பார்க்குறேன்.
அப்புறம் இப்படி இருந்தா அப்புறம் எல்லாம் போகதான் செய்வாங்க.
படுக்க போட்டு சாப்பாடு ஊட்டு.
பாப்பா குட்டியே.
அம்மா டக்குனு.